வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச பாலக்கீரை பாசிப்பருப்பு வச்சு தோசை தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்கும். இந்த மாதிரி தோசை நம்ம செய்து கொடுக்கும் போதுங்க கீரை சாப்பிட விருப்பப்படாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் அதிகப்படியான சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த தோசை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாசிப்பருப்பு இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்புலைங்க ஒரு கப் அளவுக்கு நல்லா கழுவி ஒரு மணி நேரம் பக்கம் ஊற வச்சுருக்கேங்க. ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டாலே போதும். அதே மாதிரி இந்த பாசிப்பருப்புக்குங்க ஒரு கைப்பிடி வர அளவுக்கு பாலக்கீரை நல்லா கழுவிட்டு பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாங்க. பாசிப்பருப்பாகட்டும் பாலக்கீரையாகட்டும் அதனுடைய பயனை நம்ம பார்த்தோம்னாங்க, இது வந்து உடல் எடையை சரியான விதத்தில் வச்சுக்கிறதுக்காகட்டும், நோய் எதிர்ப்பு சக்திக்கு ஏற்றது, சர்க்கரையின் அளவை சரியான விகிதத்தில் வச்சுக்கிறதுக்காகட்டுங்க, ரத்த அழுத்தத்தை சரி செய்யறதுக்கு, குடல் புண்களை சரி செய்யறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. இதில் பயன்கள் சொல்லிட்டு போனால் நிறையா இருக்குங்க. அந்த அளவுக்கு மருத்துவ குணம் நிறைஞ்சது. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. பாசிப்பருப்பை முதல்ல சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் ரெண்டு காரத்துக்கு சேர்த்துக்கிறேங்க. விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா தவிர்த்துட்டும் கூட செய்யலாங்க. காரம் குறைவாக விருப்பப்படுறவங்க ஒரு மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் வரமிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இது கூட சிறுதுண்டு இஞ்சி, ஒரு டீஸ்பூன் சீரகம், இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பாலக்கீரை, கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துக்க கூடாதுங்க. ஊற வச்ச தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே தோசைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாங்க. பாருங்க, இந்த பக்குவத்துக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது கூட கொஞ்சமாக மிக்சி ஜார் அலாசின தண்ணி சேர்த்துக்கலாங்க. பாருங்க, மிக்சி ஜார் அலாசின தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டேங்க. இந்த அளவுக்கு மாவு வந்து கொஞ்சம் லிக்விடாக இருந்தால் சரியாக இருக்கும். ரொம்பவும் தண்ணியாட்டம் இருக்கக்கூடாதுங்க, ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. இந்த பக்குவத்துக்கு மாவு ஆட்டி எடுத்துக்கும் போது தோசைக்கல்ல ஊற்றி எடுக்க சரியாக இருக்கும். இப்போ தோசைக்கல் காஞ்சிருச்சுங்க. தோசை ஊற்றிக்கலாம். நம்ம அடிக்கடி வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த தோசை செய்து சாப்பிட்லாம். கீரை விருப்பப்படாதவங்களாம் இந்த மாதிரி தோசையாக செய்து கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. சுற்றிலும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. இப்போ தோசை வெந்துருச்சுங்க, திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க, திருப்பி போட்டுக்கலாம். தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச பாலக்கீரை பாசிப்பருப்பு தோசை செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.